உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம். மேடம், நீங்க காலேஜுக்கு தான் வரீங்களா இல்ல பிக்னிக் எதுவும் வரீங்களா? பேக்கையும் காணும் ஒன்னையும் காணும், ஏதோ சம்மந்தமே இல்லாத புக்கோட வந்து நிக்கிற. என்னடி நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ ஏதோ யோசிச்சுட்டே இருக்க. பேக் புக்கெல்லாம் எங்க? நான் பேக் எடுத்துட்டு வந்தாலும் எடுத்துட்டு வரலனாலும் அது உனக்கு தேவையா? உன்கிட்ட நான் ஏதாவது கேட்குறேனா? வாயை மூடிட்டு இருந்துட்டு சொல்லிட்டேன். நானே செம்ம காண்டில் இருக்கேன் காலங்காத்தாலேயே. நீ படிச்சு முன்னுக்கு வரணும்னு உன் மேலே அக்கறையாக கேட்டேன்ல, என்ன சொல்லணும்? இனிமே உன் விஷயத்துல நான் தலையிடவே மாட்டேன். நீ எக்கேடோ கெட்டுப்போ. எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இவ சரியான துமுறு பிடிச்சவ தான். சின்ன வயசுலேருந்து பழகிட்டோமேன்னு ஒரு அக்கறையில் கேட்டால் எப்படி எய்த்தெரிச்சு பேசுகிறா. சி, இவ்வளோ மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. இனிமே இந்த துமுறு பிடிச்சவள்கிட்ட பேச்சே வச்சுக்க கூடாது. நான் எடுத்துட்டு வந்தா இவளுக்கு என்ன, எடுத்துட்டு வரலன்னா இவளுக்கு என்ன? சரியான துமுறு பிடிச்சவன். நானே ஏகப்பட்ட டென்ஷனில் இருக்கேன். எங்கள் அம்மாவும் அண்ணனும் சேர்ந்து எங்கள் அப்பன்ட்ட போட்டு கொடுத்துருவாங்களோ பயத்தில் வேற இருக்கேன். துமுறு பிடிச்சவ லூசு மாதிரி பேசி எரிச்சலை கிளப்புறா.
நேத்து காலையில வரைக்கும் ரோட்ல பார்த்தா கூட முகத்தை திருப்பிட்டு போவ. நேத்து நைட்டு என்னமோ திடீர்னு ஃபோன் பண்ணி வாடா உன்கிட்ட பேசணும்னு சொல்ற. என்னதான்டா நீ நினைச்சிட்டு இருக்க? மச்சான், நானே பல குழப்பத்துல சுத்திட்டு இருக்கேன்டா. நீ என்னை பார்த்துருந்தா நீயாவது என்னை கூப்பிட்டுருக்க வேண்டியதானடா. அதை விடு, அவசரமா பேசணும். நீ ஏன் என்னாச்சுடா? மச்சான், நீ எனக்காக பெரிய பெரிய உதவி ஒன்று பண்ணணும்டா. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதடா. டேய் அப்பா, நானே இப்போதான் முட்டி மோதி பிஸ்னஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீ அதுக்குள்ள என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்காத. என்னன்னு டக்குன்னு சொல்லு. முடியுமா முடியாதான்னு நான் சொல்றேன். பூமாரிக்கு நான் மாப்பிள்ளை பார்க்குறேன்டா. அதுவும் பத்து நாளுக்குள்ள கல்யாணம் பண்ணணும். உனக்கு ஏதாவது பையன் தெரியுமா? ஏன்டா டேய், உனக்கு அறிவு ஏதாவது இருக்காடா? அந்த புள்ள இப்பதானடா காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துருக்கு. அதுக்கு போய் கல்யாணம் பண்றேன்னு சொல்ற. உன் மண்டையில மசாலா இருக்கா இல்லையா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? மச்சான், எனக்கு எல்லாம் புரியுதுடா. ஆனா நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிருக்கேன்டா. பூமாரிக்கு முதல்ல கல்யாணம் பண்ணணும்டா. இங்க பாரு, வர ஆத்திரத்துக்கு ஓங்கி ஒண்ணு வச்சேன்னு வையே, அவனை ரெண்டு நாள் நீ எந்திரிக்க மாட்ட. சொல்லிக்கிட்டே இருக்கா மாப்பிள்ளை பார்க்கணுமா? உனக்கு அப்படி என்னதான்டா பிரச்சனை? மச்சான், நான் இன்னும் பத்து நாள்ல ஃபாரின் கிளம்புறேன்டா. பூமாரியை இப்படியே விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே இல்லைடா. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவ வாழ்க்கைய அவ பாப்பா இல்லடா. நான் வரத்துக்கு அஞ்சு வருஷமோ பத்து வருஷம் கூட ஆகலாம்டா. ஏய், நீ அஞ்சு வருஷம் ஆனாலும் பத்து வருஷம் ஆனாலும் இடையில என்ன ஒரு மாசம் கூட வரமாட்டியா? அவ மூணு வருஷம் கழிச்சு படிப்பு முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் நீ என்னன்னாலும் பண்ணு. அவ சின்ன பொண்ணுடா, அவளுக்கு ஏன்டா இப்படிலாம் பண்ற? ரெண்டாவது, நீ ஃபாரின் போனா அணுவும் அம்மாவும் அவளை பாத்துக்க போறாங்க. மச்சான், என் நிலைமைய புரிஞ்சுக்கோடா.
டேய், என்னதான்டா உன் நிலைமை? அதையாவது சொல்லி தொலைடா. மச்சான், அணுவை கொண்டு போய் நான் உங்கள் அம்மா வீட்டில் விட போகிறேன். எங்கள் அம்மாவை கொண்டு போய் எங்கள் அம்மாவோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அங்கே விட போகிறேன். ஆக மொத்தத்தில் நான் வீடே விற்க போகிறேன்டா. போதுமா? இதுதான் என் நிலைமை. அதனால தான் பூமாரி கல்யாணம் பண்ணணும்னு யோசிக்கிறேன். என்னடா நீ வீடை விற்கணுங்கிற, பொண்டாட்டி அவங்க வீட்டுக்கு அனுப்பணுங்கிற, உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணணுங்கிற, உங்கள் அம்மாவை எங்கேயோ போய் விட போறேங்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல விக்ரம். நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். டேய், இப்போ நீ ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுற? இதெல்லாம் அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா? மச்சான், இப்போதைக்கு நான் அம்மா கிட்ட எதுவுமே சொல்லலடா. பூமாரிக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டு தாண்டா இதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லணும். தயவு செஞ்சு நீ எதுவும் உளறி வச்சிடாத. விக்ரம், நான் ஒருத்தர் நம்பர் தரேன். ஈவினிங் போய் நீ அவர் மீட் பண்ணு. என்ன நல்ல இடமாடா? பூமாரியை நல்லா பார்த்துக்குவாங்கல்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஆ, நல்லா பார்த்துக்குவாரு. பூமாரியை இல்லை, ஒன்ன உனக்கு தான் அவர் இப்போ தேவைப்படுறாரு. என்னடா நீ வளர்ற? நான் வளரல, நீ தான் வந்ததுலேருந்து வளரிட்டு இருக்க. அவர் ஒரு டாக்டர், அவரை போய் நீ பாரு, எல்லாம் உனக்கு சரியாயிரும். விளாடாதா ஜெய், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ விளாண்டுட்டு இருக்க. அட போடா, இத்தனை நாள் பேசாதவன் திடீர்னு கூப்பிட்டுருக்கானேன்னு வந்தா வந்ததுலேருந்து என்ன மண்டை காய விட்ட. இப்போ நானும் அந்த டாக்டரை சேர்ந்து தான் பார்க்கணும் போல. எப்பா என்னென்ன சொல்கிறான், பத்து நாளுக்குள்ள வீடை விற்கணுமா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுமா, அதை பண்ணணுமா, இதை பண்ணணுமா. ஐயோ ஐயோ ஐயோ, நீ கூப்பிட்டேன்னு நான் வந்திருக்கவே கூடாதுடா. டேய் டேய் டேய், சாரிடா. நான் ஆனால் இதெல்லாம் பண்ணி தாண்டா ஆகணும். நீ எனக்கு ஏதாவது உதவ முடிஞ்சா உதவுடா, ப்ளீஸ்டா. உதவெல்லாம் முடியாதுடா, ரெண்டு உத கொடுக்க வேணா முடியும். மரியாதையாக வீட்டுக்கு கிளம்பு, நம்ம எதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
பில்லிங் செக்ஷனுக்கு ஒரு ஆள் போடலாமா இல்லை நம்மளே இருந்துக்கலாமா? என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ரெண்டு பேர் இன்னைக்கு வரேன்னு இருக்காங்க. சரி பார்ப்போம். ரூபி, ரூபி
மேடம், இந்த வரேங்க மேடம். சொல்லுங்க மேடம்.
நேற்று ரெண்டு பேரும் வேலைக்கு எடுத்தாச்சு ரூபி. ரெண்டு பேருமே பார்ட் டைம் தான். ஒரு பொண்ணு காலேஜ் போகுது, அதை பில்லிங் போட்டுரு. இன்னொரு பொண்ணை மித்த வேலையெல்லாம் பார்க்க சொல்லு, ஓகேவா?
இவ்ளோ சீக்கிரமா ஆள் கிடைச்சிட்டாங்களா? பரவாயில்லையே மேடம். நீங்க
ஆள் சீக்கிரமாக வரமாட்டாங்கன்னு நினச்சிங்களா?
வந்தா எனக்கு தானே மேடம் நல்லது. நான் எப்படி அப்படி நினைப்பேன்? ஓகே மேடம், வரட்டும், அவங்கள நான் பாத்துக்கிறேன்.
நீங்கள் போய் மித்த வேலையை பார்க்கலாம் ரூபி, இதுக்கு தான் கூப்பிட்டேன்.
யார் வேணா வரட்டும், ரெண்டு நாள் கூட இந்த ரூபிட்ட தாங்க மாட்டாங்க. ஓட உள்ள நான் ரூபி இல்ல.
வர வர இந்த ரூபியோட ஆக்டிவிட்டியே சரியில்லை, ஏன் தெரியல. அக்காவுக்காவது ஃபோன் பண்ணலாம், அக்கா என்ன பண்ணுறான்னு கேட்போம்.
ரிங் போய்கிட்டே இருக்கு, ஆனால் எடுக்க மட்டும் மாட்டான். என்னதான் வேலை பார்ப்பாலோ, ஃபோனை கூட எடுக்காம. சரி, அப்புறம் கூப்பிட்டுக்கலாம்.
எப்பவும் நொம்மா நொம்மான்னு பின்னாடி சுற்றுற இந்த விக்ரம் பையன் ரெண்டு நாளாக என் கண்ணுலே படல. இந்த அனு என்ன சொன்னானே தெரியல. அனு, ஏய் அனு, இங்கே வாடி. அனு, அனு, இங்கே வா அனு.
நம்மளை பாடா படுத்தணுங்கிற முடிவோடையே இந்த மாமியார் கிளவி சுத்துது போல. இப்போதான் கிச்சனில் அம்புட்டு வேலையை முடிச்சுட்டு ரூமில் கொஞ்ச நேரம் வந்து உட்காரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே கூப்பிட்டுருச்சு.
ஏய், இருக்கியா இல்லையான்னு ஒரு குரலாவது கொடு அனு.
இந்த கிழவிக்கு நான் வீட்டில் இருக்கக்கூடாது, ஆனால் நான் வீட்டில் இருக்க வரைக்கும் என்னை வேலை வாங்கிட்டே இருக்கணும்.
அனு!
அத்தை, இந்த வாரம் இருங்க.
ஒருத்தி இங்கே நாய் மாதிரி கத்துறனே, வரேன் வரலன்னு ஏதாவது குரல் கொடுக்குறாளா பாரு. அங்கே அப்படி என்னதான் பண்ணுவாளோ. இந்தாம்மா, சட்டுன்னு வாமா.
அத்தை இருங்க வரேன். ரூம்ல இருந்து வர வேணாமா அத்தை, வேலை தானே பார்த்துட்டு இருக்கேன். ஏன் இப்படி வாழ் வாழ்னு கத்துறீங்க?
உன்னை கூப்பிட்டு வச்சு கொஞ்சணும்னு ஆசை பாரு எனக்கு. கூப்பிட்டா இருக்கேன் இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னா எதுக்கு நான் கத்துறேன்?
சரி அத்தை, என்னன்னு சொல்லுங்க.
விக்ரம் வீட்டுக்கு வந்தானா வரலையா? ரெண்டு நாளாக அவனை பார்க்கவே முடியல.
வந்துட்டு தான் அத்தை இருக்காரு. ஏன் நீங்கள் பார்க்கலையா அவரை?
அதானே பார்த்தேன். என்ன சொன்னான் அவன்கிட்ட? என்னை வந்து ரெண்டு நாளாக பார்க்காம இருக்கான்.
நானே அவர் அத்தி பூத்த மாதிரி எப்பயாவது தான் பார்க்குறேன். அவர்கிட்ட நான் என்ன சொல்கிறது? அப்படியே சொன்னாலும் உங்கள் பையன் கேட்டுருவார். நீங்கள் அவர்கிட்டயே எதா இருந்தாலும் பேசிக்கோங்க.